வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா சில்க். டோலா சில்கில் ஜாயின் சாரி பார்க்க போகிறோம். டோலா சில்க்கு பிரிண்டடு ஜரி ரெண்டுமே கலந்த மாதிரி. இது வந்து ஃப்ராக்கு அந்த மாதிரி கூட தைக்கலாம், நல்லா இருக்குது. இதில் தைச்சி ஸ்டில்ஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, முடிஞ்சால் அனுப்பிச்சி விட்றேன். அது நல்லா இருக்குது. நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம். பாருங்கள், இதோட ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரி எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ் எட்நூற்றம்பது ரூபாங்க. பாருங்கள், ரெண்டு சாரி வேணுன்னா ரெண்டு சாரிக்கு எழுபது ரூபா வரும் கொரியர் சார்ஜ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் ப்ளவுஸ் முந்தானே எதிர்பார்க்க முடியாதுங்க, ப்ளவுஸ் முந்தானே வராது. சாரி பெருசாக இருக்கும், ஆறு மீட்ரு வரும். நல்லா ஃப்ரீயாக கட்டலாம், ஆறு மீட்ரு வருங்க. சாரியை பொறுத்தளவுக்கு, ஜாயின் சாரி பொறுத்தளவுக்கு நல்லா பெருசாக இருக்கும். ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு சேர்த்து ஆறு மீட்ரு வரும். நல்லா ஃப்ரீயாக இருக்கும். மேக்ஸிமம் ப்ளவுஸ் வராது. ஒரு சில சேரியில் ப்ளவுஸ் வரும். எதில் ப்ளவுஸ் இருக்குது எதில் முந்தானா இருக்குதுன்னு தெரியாது. நம்ம இது பிரித்தோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், அதனால தான் ஷார்ட்டாக போடுறேன். பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோலா பிரிண்ட்டு, டோலா சில்கில் பிரிண்டட் சாரி பார்க்குறோம். இந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா லைஃப் வரும். இந்த பிரிண்டட் சாரி எந்த சாரி எடுத்தாலும் சரி, நீங்கள் மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு லைஃப் வரும். அப்புறம் பாய் நீங்கள் கொடுத்தது பிரிண்ட் போயிடுச்சு பாய், நல்லா இல்லை பாய்ன்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. அது டைமிங்க்கு வரும். நீங்கள் டக்கு டக்குன்னு வரணும்னா ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை முத முதல் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம வீக்லி மூணு வீடியோ நாலு வீடியோ போடுவோம். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸுமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது டோலா சில்க்கு, டோலா சில்கில் ஃபாயில் பிரிண்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இதோட ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மழைனால கொஞ்சம் அந்த சவுத் சைடு வந்து கொரியர் கொஞ்சம் டிலே ஆகுதுங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியர் கொஞ்சம் டிலே ஆகுது. வராதவங்க சொல்லுங்கள், நான் என்னென்னு பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து சேர்ந்தது இப்போ ஓரளவுக்கு நிலைமை சீராகிக்கிட்டு வருது, அதனால் சொல்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம இன்றைக்கி போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் நம்ம அனுப்புவோம். உங்களுக்கு ஞாயிறு திங்கள் லீவு, செவ்வாய்க்கிழமை தான் கையில் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட்டு பார்க்குறீங்க, நம்ம வெள்ளிக்கிழமை நைட்டு ஆர்டர் போட்டோமே, வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் அப்படி நாலு நாள் கணக்கு கூட்டிடுறீங்க. அப்படி வராது. நம்ம இன்றைக்கி நைட்டு வீடியோ போட்டால் மறுநாள் காலையில் தான் அனுப்புவோம். ஸோ அது அடுத்த நாள் தான் உங்களுக்கு ஆர்டர் கணக்காகும். அப்படிங்கும்போது திங்கள் செவ்வாய் லீவு, இது ஞாயிறு திங்கள் லீவு கொரியர் ஆஃபீஸு அப்படிங்க, புரியுதுங்களா?
செவ்வாய் புதனில் தான் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். பாருங்கள், அதுக்கு மீறி வரலைன்னா கால் பண்ணுங்கள், நான் என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நீங்கள் ஆர்டர் போகிறதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் புதனில் தான்மா கையில் கிடைக்கும். பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், டோலா பிரிண்ட்டு, டோலாவில் ஃபாயில் பிரிண்ட்டு, ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். மினிமம் மூணு சாரி ஆர்டர் பண்ணுங்கள். மூணு சாரிக்கு ஏழ்நூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. இல்லை ரெண்டு போதும் பையனா ரெண்டு சாரிக்கு ஐநூறுரூவா, எழுபது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி எழுபது ரூபா போட்டு விடுங்க. போட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மறக்காமல் அனுப்புங்கம்மா. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா தான் எனக்கு தெரியும் யார் போட்டிருக்கீங்க யார் போடலன்னு. ஏன்னா நீங்கள் அனுப்பிச்சிட்டு அனுப்பிச்சிட்டேன் போய் அனுப்பிச்சிட்டேன் போயிங்கன்னா ஒன்றும் புரியாது எனக்கு. நீங்கள் மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விட்ருங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்கு சூப்பர் மெட்டீரியலுங்க. இது ட்ரெஸ் தைக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் தைக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. பாருங்கள், நம்ம வீடியோவில் காட்டுறது அன்னைக்கு அன்னைக்கு காட்டுறது அன்னைக்கு அன்னைக்கு சோல்ட் அவுட் ஆயிரும்மா. நீங்கள் மூணு நாள் நாலு நாள் பத்து நாள் கழிச்செல்லாம் கேட்டிங்கன்னா இருக்காது. ஒரு சில சகோதரிகள் கடையில் வந்து கேட்குறாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டது, பத்து நாளைக்கு முன்னாடி போட்டதுன்னு. அந்த மாதிரிலாம் நம்ம ஓல்டு ஸ்டாக்லாம் வச்சுக்கிறது இல்லை. அன்னைக்கு அன்னைக்கு வர்றது அன்னைக்கு அன்னைக்கு காலி ஆயிரும். இங்கே பாருங்கள், எல்லாமே super collections, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்டர் நல்லா பெரிய பார்டருங்க, எல்லாமே லாங் பார்டரு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே டோலா சில்க் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டோலா சில்க்கு ஒரே வீடியோ தான் நம்ம இவ்வளோ இது போட்டு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து கலெக்ஷன் கொஞ்சம் தான் வந்திருக்கு, நிறையா வரல. டோலா சில்க்லேயே இது வந்து சாஃப்ட் டோலாம்மா. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட்ல வர்ற சாரி. இதில் கொஞ்சமாக வந்திருக்கிறனால நம்ம இதிலே கலந்து போடுறோம். நம்ம இதுவே நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான் விற்றோம். ஒன்று ரெண்டு இதில் கலந்து வந்திருக்கிறனால சரி நம்ம சகோதரிகளுக்காண்டி இதிலே போட்டுருவோன்னு போடுறாங்க. பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது. ஜரி பார்டர் இது எல்லாத்துலேயுமே சிங்கிள் சிங்கிள் சாரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கோச்சிக்காமல் டக்கு டக்குன்னு முன்னாடியே ஆர்டர் போடுங்க. சப்போஸ் யார்கிட்டயாவது மூணு சாரி ஆர்டர் வாங்கிட்டு அதில் ஒரு சாரி ரெண்டு சாரி இல்லைன்னா தயவுசெய்து வீடியோ காலில் எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்து பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை பிடிக்கலையா காசு ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, அருமையான மெட்டீரியல், அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே செம்மையாக இருக்குது.
இதோ பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஜரி பார்டரு. ஃபஸ்ட்டு காமிச்சதுக்கு பிரிண்டடு, ஃபாயில் பிரிண்ட்டு. இது வந்து ஜரி. இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் முந்தானா கம்பல்சரி எதிர்பார்க்க முடியாதுமா. ப்ளவுஸ் முந்தானா வராது. ஜாயின் சாரி பொறுத்தளவுக்கு ப்ளவுஸ் முந்தானா வராது, அது எதிர்பார்க்காதீங்க. சாரி பெருசாக இருக்கும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். இது ஒன்று மட்டும் ஆர்கஞ்சா டோலாலே ஆர்கஞ்சா டோலா இது. இதோ பாருங்க, இதில் கலந்து வந்திருக்கு பாருங்க, பிரிண்டட் இது. இதோ பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே டோலா சில்க். டோலாவில் வந்து ஃபாயில் பிரிண்ட்டு, ஜெரி பார்டர் ரெண்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து லாங் பார்டர். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்த சாரீ. இதில் வந்து சும்மா ஒரு பத்து சாரீ கலந்து வந்திருக்குது, அதனால நம்ம டூ ஃபிஃப்டிலே போடுறோம். இது தனியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும். ஏன்னா பை போன வாட்டி டூ ஃபிஃப்டி கொடுத்தீங்க, இப்போ த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இது மெட்டீரியல் அந்த மாதிரி, இது த்ரீ ஹண்ட்ரட்ல உள்ள மெட்டீரியல் தான். ஒரு பத்து சாரி இதில் கலந்து வந்திருக்கிறனால உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலே போட்டு விட்றேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. பாருங்கம்மா, இங்கே பாருங்கள், கொரியர் மேக்ஸிமம் செவ்வாய்க்கிழமைக்கு மேலே தான்மா கிடைக்கும் உங்கள் கைக்கு. ஏன்னா நம்ம இன்றைக்கி நைட்டு ஆர்டர் போடுறது உங்களுக்கு சனிக்கிழமை காலையில் தான் அனுப்புவேன். அதனால சொல்லிக்கிறேன், உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தான் கொரியர் கிடைக்கும். பாருங்கள், திங்கக்கிழமை கிறிஸ்மஸ்ஸு, நம்ம அதை எய்ம் பண்ணி எடுத்தோம் என்ன பயன்லாம் சொல்லாதீங்க. நம்ம அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிக்கிறோம். ஏன்னா திங்கள் ஞாயிறு திங்கள் leave, office government holiday, office leave, அதனால தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்தேன். இங்கே பாருங்கள், பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது டோலா சில்கில் ஃபாயில் பிரிண்ட்டு ஜரி பார்டர் ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்குறோம். ரெண்டுமே இரநூத்தம்பது ரூபா தான். இன்றைக்கி சின்ன வீடியோ கலெக்ஷன் ரெண்டு பண்டல் வந்தது, கம்மியான கலெக்ஷன், அதனால் இருக்கிறத போட்டு விடுவோம். அப்புறம் நாளைக்கு வேறு ஐட்டம் போட்டுக்கலான்னு போடுறேன். பாருங்கள், பிடிச்சவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. மினிமம் மூணு சாரி இல்லை ரெண்டு சாரியாவது போடுங்க. ரெண்டு சாரிக்கு ஐநூறுரூவா, எழுபது ரூபா கொரியர் சார்ஜ். மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூவா கொரியர் சார்ஜ், எழுநூற்றம்பது ரூபா மூணு சாரி. நீங்கள் போட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.